ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய பல அற்புதமான அவதாரங்களில் மத்ஸ்ய அவதாரமும் ஒன்று. அந்த மத்ஸ்ய அவதாரத்தினுடைய புகழும் அந்த அவதாரத்திலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்களும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ பகவான் மத்ஸ்ய அவதாரமாக தோன்றுனது வந்து சத்தியவிரத முனி அப்படின்ற ஒரு பக்தனுக்காக, இன்னொரு ஒரு யுகத்தில் வந்து மனு அப்படிங்கிற ஒரு பக்தருக்காகவும் அவர் அந்த அவதாரம் எடுத்தார்னு வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சத்தியவிரத முனி ஒரு முனை ஒரு முறை வந்து கிருத்தமாலா அப்படிங்கிற அந்த நதியில் வந்து அவர் சந்தியாவந்தனம் செய்வதற்காக அதிகாலையில் வந்து போகிறாரு. அப்போது அவர் அந்த நதியிலுடைய நீரை கைகளில் எடுத்து சூரியனுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கும்போது, கொடுக்கலான்னு அவர் வந்து நினைக்கும் போது என்ன ஆகுது, அந்த அவருடைய கைகளில் ஒரு சின்ன மீன் வந்து, ஒரு குட்டி மீன், அது கையில் இருந்து பேச ஆரம்பிக்குது. ஓ ராஜா, தயவுசெய்து என்ன தயவுசெய்து நீரில் போட்டுறாத அப்படின்னு சொல்லி. அந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம், என்னடா அது, என்னுடைய கைகளில் எப்படி இந்த மீன் வந்தது, அதுவும் இந்த மீன் பேசுதே அப்படின்னு சொல்லி. அப்புறமா குட்டியாக இருக்கக்கூடிய அந்த மீனை வந்து பார்த்தாரு. அந்த மீன் சொன்னது, என்னை தண்ணியில் போட்டேன்னா பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்குது, அதனால் என்னை போட்டுறாத, அதெல்லாம் என்னை சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவரும் ஒரு ராஜாங்கிறதுனால தன்கிட்ட சரணமடைந்த அந்த மீனை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார், அதை தான் கொண்டு வந்த கமண்டலத்தில் போட்டுட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். போனதுக்கப்புறமா அந்த வீட்டில் வச்சுட்டு அவர் இரவு வந்து ஓய்வெடுத்தார். மறுநாள் காலையில் அவர் எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கிறதுக்குள்ளேயும் அந்த மத்ஸ்ய அவதாரம் வந்து என்ன ஆயிருக்கு, அந்த மீன் அந்த கமண்டலம் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மீனாக வந்து மாறிடுச்சு. ராஜா வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அந்த மீன் வந்து, ஓ ராஜா, தயவுசெய்து வந்து என்னைய காப்பாற்று, எனக்கு வந்து சுவாசிக்கிறதுக்கு கூட முடியலை. ஏன்னா அந்த மீன் வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த கமண்டலத்தை விட வெளியில் வந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு பெரிய மீனாக இருக்கிறதுனால தண்ணி இல்லை. ஸோ அது வந்து நான் கஷ்டப்பட்டேன், என்னைய காப்பாற்று அப்படின்னு சொன்னோன்னே இவர் எந்திரிச்சு பார்க்குறாரு, என்னடா அது யார் கூப்பிட்றா அப்படின்னு பார்த்தா இந்த மீன் வந்து பெருசாகி அது வந்து அந்த கமண்டலம் போதுமானதாக இல்லாமல் அது கத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போது ராஜா இமீடியட்டாக அந்த மீனை எடுத்து என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து போடுறாரு. போட்டுட்டு அங்கேருந்து அவர் கொஞ்சமாக வந்து அப்படியே அங்கேருந்து நகர்ந்து தன்னுடைய ரூமை விட்டு வெளியில் போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாரு. இமீடியட்டாக இன்னொரு சத்தம், ஓ ராஜா, தயவுசெய்து என்னைய காப்பாற்று, என்னால் மூச்சு விட முடியல, இந்த இடம் எனக்கு காணலை அப்படின்னு சொல்லி. யார் அப்படின்னு பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது, அந்த மீன் அந்த பாத்திரத்தை விட பெருசாயிடுச்சு. அந்த ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி இந்த மீன் அதுக்குள்ளேயும் இவ்வளோ பெருசாக வந்து ஆனது அப்படின்னு சொல்லி. சரின்னு சொல்லி அந்த மீனை எடுத்து இன்னொரு ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து போட்டார்.
அதே மாதிரியே அந்த இடத்த விட்டு அவர் நகல்றதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு, அந்த மீன் அந்த பாத்திரத்தை விட பெருசாயிடுச்சு. உடனே அந்த ராஜா அந்த மீனை எடுத்து ஒரு குளத்துல வந்து போட்டார். போட்டுட்டு அவர் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ராஜா ரொம்ப சந்தோஷம், எனக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம்தான் ஆச்சு. ராஜாவும் சரின்னு சொல்லி கிளம்புனாரு. கிளம்பும்போது என்னாச்சு, அந்த மீன் அந்த குளம் அளவுக்கு வந்து பெருசாயிடுச்சு. என்னடா அது, இந்த மீன் இந்த குளம் அளவுக்கு பெருசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த மீன் வந்து என்னை எனக்கு இந்த இடமும் போதுமானதால எனக்கு இதை விட ஒரு பெரிய இடம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மீன் கேட்கவும் ராஜா வந்து என்ன பண்ணுறாரு, அந்த மீன் எடுத்து ஒரு திரும்பவும் நதிக்கு கொண்டு போகிறாரு. அந்த நதியில் கொண்டு போய் விட்ட உடனே அங்கேருந்து கிளம்பும்போது அந்த மீன் வந்து இந்த இடம் எனக்கு நல்லாயிருக்கு, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்ல சொல்கிற அந்த மீன் வந்து சொல்லுது. இமீடியட்டாக அவரும் அங்கேருந்து கிளம்பலாம்னு நினைக்கிறாரு. ஒரு நிமிஷத்தில் வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த மீன் அந்த நதியுடைய முழு நீளத்துக்கும் பெருசாக மாறிடுச்சு. மாறி, ஓ ராஜா, இந்த இடமே எனக்கு போதலை, எனக்கு இதை விட பெரிய இடம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மீன் சொல்லுது. அதுக்கு அந்த ராஜா வந்து பார்க்குறாரு, இதை விட பெரிய இடத்துக்கு நான் எங்கே போக முடியும், யார் இந்த மீன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோடு அவர் வந்து பார்க்குறாரு. அப்போ தான் அவர் வந்து கூர்ந்து கவனிக்கிறாரு, அந்த மீனுடைய கழுத்தில் வந்து ஒரு மாலை இருக்குது. அந்த மாலை வந்து என்னென்னா வைஜெயந்தி மாலை. அந்த மாலை பகவான் விஷ்ணு அவர் ஒருத்தர் தான் அணிந்திருப்பார். ஸோ அந்த மாலையை பார்த்த உடனே சத்தியவிரனுக்கு சத்தியவிரத முனிக்கு வந்து புரிஞ்சுது, இது என்னுடைய பகவான் விஷ்ணு தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அது புரிஞ்ச உடனே அந்த மத்ஸ்ய பகவான் வந்து சொன்னார், நான் உன்னோட வந்து ஒரு சின்ன லீலை பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். இன்னிலிருந்து ஒரு ஏழு நாளில் பெரிய பிரளயம் வரப்போகுது. அந்த பிரளயத்திலேருந்து உன்னைய நீ வந்து காப்பாற்றிக்கோ. அது மட்டும் இல்லாமல் இந்த பூமியில் இருக்கக்கூடிய சப்த ரிஷிகள் எல்லா ஜீவராசிகள்லையும் வந்துட்டு ஆண் பெண் இனம், விதைகள், மூலிகைகள் இது எல்லாத்தையும் நீ வந்து நீ வந்து சேகரித்து வச்சுட்டு ஒரு பெரிய ஒரு படகை வந்து செஞ்சு நீ என்ன பண்ணணும், அதில் நீ வந்து சேகரித்து வச்சுக்கணும். ஏழாவது நாள் பிரளயம் வரும்போது நான் திரும்ப வருவேன். வந்து நான் வரும்போது நீ என்ன பண்ண, வாசுகி அப்படிங்கிற அந்த ஒரு பாம்பையும் நீ வந்து ரெடியாக வச்சிரு. அதை வந்து கயராக பயன்படுத்தி அந்த படகையும் இந்த என் மேலே இருக்கக்கூடிய அந்த கொம்புலையும் நீ வந்து கெட்டிட்ட அப்படின்னு சொன்னால் அந்த பிரளய வெள்ளத்துலேருந்து உங்களை எல்லாம் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து என்னன்னாரு, அங்கேருந்து மறைஞ்சிட்டார். இப்போது இந்த ஒரு லீலையில் நம்ம வந்து யோசிக்கலாம், ஏன் பகவான் வந்து ஒரு குட்டி மீனாக வந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அவர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ரூபத்தை எடுத்து இந்த உண்மையை சொல்லணும். டைரெக்டாகவே வந்துட்டு இந்த மாதிரி உனக்கு ஏழு நாள் கழித்து ஒரு வெள்ளம் வரும், அப்போ நான் மீனாக வர்றேன்ப்பா அப்படின்னு வந்து கனவுல ஒரு இது சொல்லியிருந்தா கூட போதுமே அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், முதல்ல அந்த சத்தியவிரத முனி அப்படின்ற தன்னுடைய பக்தனோட ஒரு சின்ன ஒரு லீலையை அனுபவிக்கணும் அப்படின்னு பகவான் வந்து விரும்பினார். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சடனாக வந்து ஒரு பெரிய மீனாக வந்து தோன்றி நான் தான் பகவான், நீ என்ன பண்ணு இமிடியேட்டாக வந்து இதெல்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். அதில் முழு நம்பிக்கை வந்து ஏற்படாமல் போகலாம். இல்லைன்னா இன்றைக்கி நம்ம வந்து கேள்வி கேட்கலாம், அது எப்படி வந்து ஒரு சின்ன ஒரு பெரிய மீன் சடனாக வந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி.
அதுதான் வந்து பகவான் சத்தியவிரத முனிக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக. ஏன்னா பிரளய வெள்ளம் அப்படிங்கிறது வந்து இந்த மொத்த பூமண்டலம் முழுவதும் வந்து நீர்னால வந்து நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு நீரில் நீந்தக்கூடிய அளவுக்கு ஒரு மீன் வந்து என்னவாக இருக்கணும், சக்தி உள்ளதாக இருக்கணும். ஒரு சின்ன குட்டி குட்டி மீன்லாம் என்ன ஆக முடியாது, அந்த ஒரு பிரளயத்தில் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ அதனால் அதுவும் ஒரு பெரிய படகை இழுத்துட்டு போகணும்னா அதுக்கான ஒரு சக்தி உடைய ஒரு மீன் அப்படிங்கிறத பகவான் வந்து என்ன பண்ணணும், அவர் வந்து சத்தியவிரத முனிக்கு காமிக்கணும். அதுக்காக வந்து பகவான் வந்து என்ன பண்ணார், அந்த மாதிரி சத்தியவிரத முனி கூட வந்து ஒரு சின்ன ஒரு விளையாட்டு பண்ணார். அது மூலமாக நான் மீன் ரூபத்தில் இருந்தால் கூட நான் தான் ஸ்வயம் பகவான் அப்படிங்கிறத வந்து பகவான் சத்தியவிரத முனிக்கு வந்து உணர்த்துறார். அப்போ தான் அவருக்கும் அந்த ஒரு நம்பிக்கை, முழு நம்பிக்கை வரும். அதனால தான் பகவான் வந்து என்ன பண்ணார், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு வடிவத்திலேருந்து பெரிய ஒரு வடிவமாக வந்து அவர் எடுத்தார். அதுக்கப்புறமா அந்த மத்ஸ்ய பகவான் தான் வந்து ஆதி குரு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த பிரளய காலத்தில் வேதங்களை வந்து காப்பாற்றி அந்த வேதங்களெல்லாம் அந்த சப்த ரிஷிகளுக்கும் இந்த சத்தியவிரத முனிக்கும் வந்து சொல்லி கொடுத்து இந்த பிரளயம் முடிந்ததுக்கப்புறமா திரும்பவும் வந்து இந்த வேதங்கள் வந்து இந்த பூலோகத்தில் வந்து நிலைத்திருக்கும்படியாக வந்து செய்தது யாருன்னா இந்த மத்ஸ்ய பகவான் தான். ஸோ வேதங்கள் எல்லாம் பிரளய காலத்தில் வந்து அழியாமல் காப்பாற்றினார். மற்ற மக்களுக்கு அடுத்து கிடைக்கிற மாதிரியும் வந்து அதை சொல்லி கொடுத்தது ஆரம்பத்தில் யார், இந்த மத்ஸ்ய பகவான் தான். அதனால தான் மத்ஸ்ய பகவான் வந்து ஆதிகுருன்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பகவான் இந்த பிரளய வெள்ளத்தில் இருந்து சத்தியவிரத முனியை காப்பாற்றுறதுக்காகவோ இல்லைன்னா வந்து இந்த சப்தரிஷிகளை காப்பாற்றுறதுக்காகவோ அவர் வந்து ஒரு மீனுடைய வடிவத்தை ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லை. ஏன் பகவான் வந்து ஒரு மீனுடைய ஒரு ரூபத்தை ஏற்றாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ஒரு முறை அக்னி தேவன் அவன் தான் வந்து யஜ்ஞத்தின் மூலமாக எல்லா தேவர்களுக்குமே வந்து அவங்களுடைய ஆவிர்வாகத்தை வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நபர். அந்த ஒரு சர்வீஸ் அக்னி தேவனுடையது. அது அக்னி தேவனுக்கு வந்து பிடிக்கல. அதனால் என்ன பண்ணார், அவர் வந்து வேலையை வந்து எனக்கு போஸ்ட் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆனால் யாரும் வந்து அதுக்கு ஒத்துக்கல, நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அக்னி தேவன் வந்து என்ன பண்ணார், சொல்லாமல் கொள்ளாமல் அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அப்போது அக்னி இல்லை அப்படின்னு சொன்னால் யாகம் நடக்காது, யாகம் நடக்கலைன்னா தேவர்களுக்கான அவிர்வாகம் வராது அப்படின்னு சொல்லி தேவர்களெல்லாம் குழப்பத்துலேயும் கவலையிலையும் இருக்கிறாங்க. அக்னி எங்கே போயிட்டானே தெரியலையே அப்படின்னு சொல்லி அக்னி வந்து என்ன பண்ணார், ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக தன்னை யாரும் வந்து கண்டுபிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து கடலுக்குள்ளே போய் வந்து ஒளிஞ்சுக்கிட்டார். ஏன்னா அக்னி வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, அப்போ என்னை இங்கே வந்து தேட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பகவான் வந்து என்ன பண்ணார், தண்ணிக்கு அதாவது அக்னி தண்ணிக்குள்ளே கடலுக்குள்ளே போய் வந்து ஒளிஞ்சிக்கிட்டார். இவங்க எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கே அக்னி எங்கே அக்னி அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போது அவங்க ஒரு மாதிரி கடல் வழியாக வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய சில மீன்கள் அது வந்து என்ன பண்ணுச்சு, அக்னி இங்கே தானே இருக்கிறாரு, தேவர்கள் பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தேவர்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு கருணையில் என்ன பண்ணுச்சு, அந்த மீன் வந்து அப்படி கடலை விட்டு மேலே அந்த தண்ணியை விட்டு மேலே தவ்வி அந்த தேவர்களுக்கு வந்து கஞ்சாடை காட்டுது, இங்கே தான் இருக்கிறாரு, உள்ளே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அதை இப்போ காமிச்ச உடனே இந்திரனுக்கு வந்து புரிஞ்சிருச்சு அக்னி உள்ளே இருக்கிறாருன்னு சொல்லி. ஸோ தேவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, உள்ளே போய் அக்னி வந்து பிடிச்சிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுற, நீ தான் வந்து இந்த சர்வீஸை பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய இருப்பிடத்தை வந்து இந்த மீன் காட்டி கொடுத்தது அப்படின்றதுனால அக்னிக்கு வந்து கோபம் வந்துருச்சு. கோபம் வந்து என்ன பண்ணார், அக்னியை வந்து சபிச்சிட்டார். நீ வந்து என்னை காட்டி கொடுத்ததுனால இனிமேல் மனிதர்கள்லாம் வந்து உன்னைய வலை வீசி பிடிச்ச உன்னையெல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ அதிலிருந்து தான் இந்த மீனை வந்து வலை வீசி சாப்பிடக்கூடிய பிடிச்சி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் வந்து வந்தது. இப்போ இந்த மீன்களுக்கு வந்து ரொம்ப வந்து வருத்தமாயிருச்சு, நம்மளால் வந்து மீன் இனத்துக்கே வந்து அவமானமாயிருச்சே, எல்லாரும் வந்து நம்மளை வந்து காட்டி கொடுத்தவன் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த அவமானத்தை நம்ம வந்து எப்படி போக்கிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களாம் யோசித்து கடும் தவம் வந்து பண்ணாங்க. அந்த தவத்துக்கு மகிழ்ந்து பகவான் விஷ்ணு லக்ஷ்மி அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க. அப்போது அந்த மீன்கள் வந்து இந்த மாதிரி தங்களுடைய குறைகளை சொல்லி வருத்தப்பட்டாங்க, எங்களுக்கு இந்த குறைகள்லேருந்து நீங்கள் எங்களை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து பகவான் சொன்னார், நீங்கள் இன்னும் ஒரு ஏழு ஜென்மம் எடுக்கணும், எடுத்தால் தான் இந்த பாவம்லாம் போகும் அப்படின்னு வந்து விஷ்ணு சொன்னார். அதுக்கு லக்ஷ்மி சொன்னாங்க, அவங்க தான் வந்து பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டு மன்னி மறந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்களே, அப்புறம் எதுக்கு அவங்க வந்து இன்னும் ஏழு பிறவி எடுக்கணுங்கிறீங்க, இந்த ஒரு பிறவியே போதும், அதுக்கு வேறு ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி சொல்கிறாங்க. அதுக்கு லக் விஷ்ணு சொன்னார், இல்லைம்மா அவங்க பண்ண பாவத்துக்கு ஒரு ஏழு பிறவி எடுக்க வேண்டியிருக்கே, அதெல்லாம் வேண்டாம், அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தடவை நீங்கள் வந்து மீனாக பிறந்துருங்க, மீனாக பிறந்து அந்த பாவத்தை டேலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி சொன்னாங்களாம். ஸோ லக்ஷ்மி தேவி சொன்னதுக்கப்புறமா வேறு எதுவும் பேசுகிறதுக்கு வேலையே இல்லை. பகவானும் அதை ஒத்துக்கிட்டு என்ன பண்ணார், அந்த மீன்கள் செய்த பாவத்துக்காக பகவான் வந்து மத்ஸ்ய அவதாரமாக தோன்றி அந்த மீன் இனத்துக்கே வந்து ஒரு புகழை வந்து சேர்த்தார் பகவான். ஸோ இந்த விதத்தில் பகவான் தன்னை சரணடைந்தவர்களுடைய பாவத்தை போக்குவதற்காக என்ன பண்ணுறாரு, அவர் தான் வந்து ஒரு சாதாரணமான ஒரு மீன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு உயர்வாக கருதப்படக்கூடிய ஒரு ஜீவராசி இல்லை. ஆனால் கூட பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு மீனுடைய ஒரு ரூபத்தை வந்து அந்த தன்னை சரணடைந்த பக்தர்களுக்காக அவர் வந்து எடுத்துக்கிறார். ஸோ அதனால் பகவான் வந்து என்ன காமிக்கிறாரு, என்ன நமக்கு வந்து உணர்த்துறாரு அப்படின்னு சொன்னால், சரணடைந்தவர்களுக்காக நம்ம எதுவும் செய்வதற்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. குறிப்பாக பக்தர்கள் ஏதாவது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் அதுக்காக நம்ம முழுவதுமான ஒரு முயற்சியையும் உழைப்பையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இங்கே பகவான் நமக்கு வந்து உணர்த்துறாரு. ஹரே கிருஷ்ணா.